ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்டா, எங்களோட ஸ்ரீலங்காவில் Jaffna ல, அதுவும் எங்களோட ஊர் வல்வெட்டித்துறையில் இன்றைக்கு MGR பிறந்த நாள். தை மாதம் பதினேழாம் தேதி இன்றைக்கு MGR பிறந்த நாள். எங்களோட ஊரில், அது எங்களோட வல்வெட்டித்துறையில் MGR பிறந்த நாள் வந்து வளமையாக கொண்டாடுறது. நிறைய பிள்ளைகளுக்கு நிறைய உதவிகள், கொப்பிகள், கல்வி உபகரணங்கள் எல்லாம் கொடுக்கறது, கொடுத்து கொண்டாடுறது ஒவ்வொரு முறையும். அதே மாதிரி தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓராம் மாதம் பதினேழாம் தேதியும் வல்வெட்டித்துறை MGR நற்பணி மன்றத்தினராலும் அடுத்தது ஆதிகோவிலடி இளைஞர்களாலும் இந்த MGR பிறந்தநாள் வந்து வருடா வருடம் வளமையாக கொண்டாடப்பட்டு வருகிறார். அதை மாதிரி தான் இந்த வருடமும் MGR பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஸோ பாருங்க, இப்படியெல்லாம் எங்களோட ஊரில் இதெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் நடக்குதுன்றதை நீங்கள் இந்த ஊரில் பாருங்க. இந்த ஃபுல் வீடியோ என்னோட யூடியூப் சேனல்லையும் இருக்கும்.
இந்த நற்பணி மன்றம் ஒன்றை அமைத்து செய்ய வேண்டிய காரணம் என்ன?
நான் ஷார்ட் வீடியோவாக நிறைய பேர் இப்போ என்னோட வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அவர் வெறும் நடிகர் என்றாலா அல்லது அவர் செய்த நற்பணிகளாலா அல்லது இந்த தமிழகத்திற்கு அவர்
பாருங்க இந்த வீடியோ உங்களுக்காண்டி நிறைய வீடியோ நான் நிறைய நிறைய விஷயங்கள் எடுத்து உங்களுக்காண்டி போட்டுக்கொண்டே இருப்பேன். இப்போ சப்போர்ட்டுக்கு நன்றி, சப்போர்ட் பண்ணுங்க.
என்னபடியான திட்டங்களை அல்லது இந்த தமிழர்களும் சிறந்து உயர்ந்து விளங்க வேண்டும் என்ற அந்த கனவை இப்பொழுது எவ்வாறு நிறைவேற்றுவது, அதற்குரிய வழி என்ன என்று
Thank you. இது வந்து MGR ஓட நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு.
அந்த வேட்ட தீயை இன்று இந்த அரங்கில் இருக்கின்ற இளையோர்களாகிய நீங்களும் இந்த தமிழர்களும் தான் கொண்டு சென்ற வேண்டும். அதற்குத்தான் எங்களுக்கு ஒரு கல்வியாக இந்த கல்வி இருக்கின்றது. அதனால் தான் இன்றைய தினம் இந்த மாணவர்களுக்கு இந்த கல்வி உபகரணங்களை வழங்கி கல்வியை ஊக்கப்படுத்தி அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றும் பணியிலே இந்த MGR நற்பணி.
மாலை ஒரு மணிக்கு இந்த மருந்து வந்து சேர்ந்தது. அந்த மருந்து அடுத்த நாள் ஒரு பிள்ளைக்கு பாவிச்சோட டிஎம்ஓருக்கு நன்றி கூறி சொல்லிக் கொண்டோம். ஆனபடியால் நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்ல மாட்டேன், போகண்டாம் போகணும்னு சொல்ல மாட்டேன். மருந்து தட்டுப்பாடு என்றதை நீங்கள் மனதில் வச்சிருக்க வேண்டும். ஆனால் என்ன என்னை பொறுத்தவரையில் எனக்கு வருமானம் தேவையில்லை. நான் வெளிநாடு போய் நன்கு உழைத்தவன்.
நீயே MGR தானே. பிறந்த நாள் வந்தாலும் நீ மறையவில்லை எங்களிடம் இருந்து. பிறந்த நாள் வந்தாலும் நீ மறையவில்லை எங்களிடம் இருந்து. இதயங்களில் என்றும் வாழும் மக்கள் திலகமே உமக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இதயங்களில் என்றும் வாழும் மக்கள் திலகமே உமக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி.
MGR தொடர்பான கவிதையினை வழங்கிய
இல்லை, அவர் எப்போதும் பால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு வேலைகள் வே
இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன்.
வசதி, மக்களுக்கான வீட்டு திட்டம் முதலான பல நல்ல திட்டங்களை எம்ஜிஆர் ஆரம்பித்து வைத்திருந்தார். அவர் முதலமைச்சராக இருக்கின்ற காலப்பகுதியில் தமிழ்நாடு சிறந்த ஒரு நிலையை எட்டியிருந்தது. அந்த உன்னத தலைவர் இறுதி நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் இறுதி தேர்தல் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குகளில் பிரச்சாரம் செல்லாமலே வீட்டில் இருந்தவாறு அரசியல் களத்தில் தன்னை நிலைநிறுத்தி முதலமைச்சராக வெற்றி கண்ட ஒரு உன்னத தலைவனாக எம்ஜிஆர் இருக்கின்றார்.
கோழைக்கு இல்லம் எதற்கு, அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கெல்லாம் எம்ஜிஆருடைய ரசிகர்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் இந்த எம்ஜிஆர்.
ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலைவர் உழைப்பவர் வாழ்க்கை.
கரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீர் பிழைக்க வைத்தார். கரைமேல் இருக்க வைத்தார், பெண்களை கண்ணீர் குளிக்க வைத்தார். கரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீர் பிழைக்க வைத்தார். கரைமேல் இருக்க வைத்தார், பெண்களை கண்ணீர் குளிக்க வைத்தார். கரைமேல் பிறக்க வைத்தார்.
இங்க வாடா. கொண்டாடா. கொண்டா, இப்ப வாங்கிப்பா. டேய், துண்டு போடு பையன்.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
அபி, இங்க இங்க ஓடியா.
அலை கடல் மேலே அலையாய் அலை வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்.
தான் கடை மூட போறோம்.
குடிநீர் தடுப்பவர் யாரோ? தனியாய் துணையா ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு தாய் மயிலை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். அரைமே பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீர் பிழைக்க வைத்தார். கரைமேல் இருக்க வைத்தார், பெண்களை கண்ணீர் குளிக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார்.
டேய் அபி.